நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? காரடையான் நோன்பு. யாரை வழிபடலாம்? காமாட்சியம்மனை வழிபட தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். இன்று எந்தெந்த ராசிக்கு புதிய பொறுப்பு பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நிர்வாக பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். உத்தியோக பணிகளில் நல்ல பெயர்கள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் அசதிகள் உண்டாகும். மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். சிம்ம ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். மனதில் புதுவிதமான தேடல்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு நம்பிக்கையை தரும். எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். அரசு பணிகளில் அனுகூலம் உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். வியாபார பணியில் சில மாற்றங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பணி நிமித்தமான திடீர் மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். புதுவிதமான இலக்குகள் உண்டாகும்.
விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, பேச்சுக்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வம் ஏற்படும். உழைப்புக்கு உண்டான முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளிகளின் ஆதரவுகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களே, நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். எதிலும் கொள்கை பிடிப்புத்தன்மை அதிகரிக்கும். நிர்வாக பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள் தோன்றி மறையும். மனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வெளியூர் தொடர்பான கல்வி சார்ந்த உதவிகள் கிடைக்கும். பத்திரம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். மீனராசி அன்பர்களே, எண்ணிய சில பணிகளை அலைந்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தகவல் தொடர்பு துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும்.